Aishutte channel.
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இந்த தவறுகள் நடக்கக்கூடிய வீடுகள்ல தெய்வங்கள் தங்காது என்கிறது சாஸ்திரம். என்னென்ன தவறுகளை நாம் செய்கின்றோம், அதனால் நமக்கு என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் பலவிதமான நெறிமுறைகளை, கோட்பாடுகளை பின்பற்றி தான் வாழ்ந்தார்கள். அப்படி பின்பற்றியவர்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் வாழ்க்கையில வந்தது கிடையாது. உழைப்பிற்கேற்ற ஊதியம், நல்ல உழைப்பு, நல்ல வருமானம், இது போன்ற ஒரு எளிமையான வாழ்க்கையை தான் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் சொன்னபடி நாம் வாழ்ந்திருந்தால் இன்றைக்கு நமக்கு கஷ்டமான வாழ்க்கை என்பது இருக்காது. நமக்கு உண்டான கஷ்டத்தை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். அதுதான் கலிகாலம். என்னதான் தவறு செய்தோம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது நம் முன்னோர்கள் சொல்லி சென்றிருக்கக்கூடிய அந்த நெறிமுறைகளை மதிக்காமல் அதை தவறுதலாக பயன்படுத்தி இருக்கோம்.
Channel.
அதனாலதான் நமக்கு கண்டிப்பாக கஷ்டங்கள் வர காரணம். சின்ன சின்ன தவறுகளாக இருந்தாலும் அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். அப்படியாக ஒரு நான்கு தவறுகளை நம்ம வீட்டுல செய்யும் பொழுது நிச்சயமாக அது நமக்கு பலவித மாற்றங்களை, ஏற்ற இறக்கங்களை கொடுக்கின்றது. முதலாவதாக, நம் உயிருக்கு உடல் எப்படி பாதுகாப்பு கவசமாக இருக்கின்றதோ அப்படிதான் நம்ம வீட்டுடைய சுவர்கள் நம் வீட்டிற்கு பாதுகாப்பு கவசமாக இருக்குது. எந்த வீட்டுடைய சுவர்ல விரிசல்கள் இருக்கின்றதோ அந்த வீட்டுல நிச்சயமாக கஷ்டங்கள் இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்கும். ஏன்னா எதிர்மறை ஆற்றலானது அந்த இடத்துல நிறைந்திருப்பதாக சொல்கிறது சாஸ்திரம். அதே போல பல வீடுகள்ல பெயிண்ட் பாத்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்பாக அடித்ததாக இருக்கும். அதனால அது அழுக்கு படிந்ததாக இருக்கும். ஒரு சில வீடுகள்ல சுண்ணாம்பானது உதிர்ந்து சுவர் பழுதடைந்து இருக்கும். இது போன்ற வீடுகள்லயும் கஷ்டங்கள் துரத்திக்கிட்டே இருக்கும். வருடத்திற்கு ஒரு முறையாவது நாம் வீட்டை சுத்தம் செய்து வெள்ளையடிக்க வேண்டும். அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள் அதை போகி பண்டிகை என்று செய்தார்கள். போகி பண்டிகை அப்படின்னு சொல்லும் பொழுது அது பழையதாக இருக்கக்கூடிய பொருட்களை தீயிலிட்டு பொசுக்கி விட்டு புதிதாக அந்த தை மாதத்தை வரவேற்கும் விதமாக அந்த விழாவானது கொண்டாடப்பட்டது. ஆனா இன்றைக்கு நாம் பலர் அந்த போகி பண்டிகையை சரியாக பயன்படுத்துவது கிடையாது. ஒவ்வொரு போகி பண்டிகை அன்றும் வீட்டை சுத்தம் செய்து வெள்ளை அடித்து அந்த வீட்டில் வாழும் பொழுது நிச்சயமாக பலவிதமான மாற்றங்கள் நம் வாழ்க்கையில நடக்கும். இரண்டாவதாக, வீடு எப்பொழுதும் வெளிச்சமாக மங்களகரமாக இருக்க வேண்டும். இருள் சூழ்ந்து இருக்கக்கூடாது. சூரிய வெளிச்சமானது வீட்டிற்குள் வர வேண்டும் என்று சொல்வார்கள். வீட்டில் வெளிச்சம் தரக்கூடிய விளக்கு பழுதடைந்து விட்டால் உடனே அதை மாற்றி விடுங்கள். பழுதடைந்த விளக்குகளை வைத்திருக்க கூடாது. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா விளக்குகள் கிடையாது, அதாவது மின் விளக்குகள் கிடையாது. அதனால தீபங்களை ஏற்றி வைத்தார்கள். அந்த தீபங்களானது அந்த வீட்டிற்கு வெளிச்சத்தை கொடுத்து மங்களத்தையும் கொடுத்தது. அதனால வீட்டை எப்பொழுதும் இருட்டில் போட்டு வைக்க கூடாது என்பதற்காக தீபங்களை ஏற்றினார்கள். அந்த விளக்கு தான் இப்போது நமக்கு மின் விளக்குகளாக இருக்கு. எந்த வீட்டில் எரியாத மின் விளக்குகள், ஏற்றப்படாத பூஜை அறையுடைய விளக்குகள் இருக்கின்றதோ அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அதனால எப்பொழுதுமே வீட்டை வெளிச்சமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆனா இன்றைய காலகட்டங்கள்ல பலரும் வீட்டை எப்பொழுதும் இருள் சூழ்ந்தவாறு வைத்திருப்பார்கள். அது அவர்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும். ஆனா அது அவ்வளவும் எதிர்மறை ஆற்றலை தரக்கூடியது. அதனால மாலை ஆறு மணிக்கு வீட்டை இருட்டாக போட்டு வைக்காதீர்கள். மூன்றாவதாக மிக முக்கியமான தவறுகளை நாம் செய்கின்றோம். தலைவாசல். வீட்டுடைய தலைவாசல் எந்த அளவிற்கு முக்கியமானதோ அந்த அளவிற்கு நம்மளுடைய வாழ்வு முக்கியமானதாக அமையும். தலைவாசலை எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா தலைவாசல் என்பது அந்த குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம். எந்த வீட்டில் தலைவாசல் கதவு முறையாக பராமரிக்கப்பட்டு மங்களகரத்தோடு இருக்கின்றதோ அந்த வீட்டுல மகாலட்சுமி குடியிருப்பாள். அதனால தலைவாசல் கதவை எப்பொழுதுமே நம்ம பராமரித்து கொண்டே இருக்க வேண்டும். அதுல இருக்கக்கூடிய தாழ்பால் அல்லது அதை சாத்தும் போது நமக்கு சத்தம் வராமல் இருப்பது, இது போன்ற பல விஷயங்களை நாம் உன்னிப்பாக கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். தலைவாசல் கதவு மட்டும் கிடையாது, வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை கதவுகளுக்கும் தலைவாசலுக்கு என்ன மதிப்பு மரியாதை கொடுக்கின்றோமோ மற்ற கதவுகளுக்கும் அந்த மரியாதையை கொடுத்து வீட்டில் சத்தம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நான்காவதாக மிக முக்கியமாக பல பேர் இன்றைக்கு படுக்கை அறையை படுப்பதற்கு மட்டுமல்லாமல் பல விதங்களுக்கு பயன்படுத்துறோம். படுக்கை அறையில் அமர்ந்து படுக்கையிலேயே அமர்ந்து படிப்பது, படுக்கையிலேயே அமர்ந்து சாப்பிடுவது, படுக்கையிலேயே அமர்ந்து வேலை பார்ப்பது, இது போன்ற பல விஷயங்களை நம்ம செய்திருக்கிறோம். ஆனா அன்றைய காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா எப்பொழுது அவர்கள் தூங்க போகின்றார்களோ அப்பொழுதுதான் அந்த படுக்கையை எடுத்து விரித்து படுப்பார்கள். படுத்து எழுந்தவுடன் உடனே அதை மடித்து வைத்து விடுவார்கள். ஆனா இன்றைக்கு அப்படி கிடையாது. நம்மளுடைய படுக்கை எப்பொழுதுமே விரித்தே தான் இருக்கு. அதனால கூடுமான வரை படுக்கையில செய்யக்கூடிய இது போன்ற இதர விஷயங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. ஒரு சிலர் கட்டிலுக்கு மேல, அந்த தலையணைகளுக்கு மேல, தலையணைக்கு இடுக்கல, இது போன்ற இடங்கள்ல உட்கார்ந்துதான் சாப்பிடுவார்கள். இது மிக மிக தவறு. உங்கள் வீட்டில் வரவேற்பறையில் கட்டில் இருந்தால் கூட, வரவேற்பறையில் பாய் போட்டு படுத்திருந்தால் கூட, அதன் மேலே அமர்ந்து சாப்பிடும் பழக்கத்தை கண்டிப்பாக விட்டுவிடுங்கள். இது போன்ற ஒரு சில சம்பிரதாயங்களை, சாஸ்திரங்களை நம் முன்னோர்கள் ரொம்பவே கடுமையாக கடைபிடித்து வந்ததுனாலதான் இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்கின்றது. அதே போல நம்மளுடைய வாழ்வும் நம் பின்னால் வரக்கூடிய சந்ததியருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்றால் வீட்டுல இது போன்ற சின்ன சின்ன தவறுகளை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும். ஏன்னா முன்மாதிரி அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மை பார்த்துதான் அடுத்து வரக்கூடிய சந்ததியர்கள் அந்த நெறிமுறைகளை பின்பற்றுவார்கள். அதனால நாமே அதை தவறவிடும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு அந்த வழிமுறைகளோ அல்லது நெறிகளோ போய் சேராமல் போய்விடும். அதனால எப்பொழுதுமே இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நாம் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இதனால ஏற்படக்கூடிய பலாபலன்கள் அதிகம். அதனால நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர வேண்டும், நமக்கு செல்வந்தராக வாழக்கூடிய யோகம் கிடைக்க வேண்டும் என்று பலவிதமான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்தாலும் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம் அந்த பலனை தவற விட்டுறோம். அதனால சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அதையும் நாம் நெறிகளோடு கடைபிடித்து வரும் பொழுது நிச்சயமாக அதற்குண்டான பலன் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.